ಭಾಗ್ಯದ ಲಕ್ಷ್ಮೀ ಬಾರಮ್ಮ, ಭಾಗ್ಯದ ಲಕ್ಷ್ಮೀ ಬಾರಮ್ಮ, ನಮ್ಮಮ್ಮನೇ ಸೌಭಾಗ್ಯದ ಲಕ್ಷ್ಮೀ ಬಾರಮ್ಮ.
ನಮ್ಮಮ್ಮನೇ ಸೌಭಾಗ್ಯದ ಲಕ್ಷ್ಮೀ ಬಾರಮ್ಮ, ನಮ್ಮಮ್ಮನೇ ಸೌಭಾಗ್ಯದ ಲಕ್ಷ್ಮೀ ಬಾರಮ್ಮ, ನಮ್ಮಮ್ಮನೇ ಸೌಭಾಗ್ಯದ ಲಕ್ಷ್ಮೀ ಬಾರಮ್ಮ. ಹೆಜ್ಜೆಯ ಮೇಲೆ ಹೆಜ್ಜೆಯ ನಿಕ್ಕುತ ಗೆಜ್ಜ ಕಾಲ್ಗಳ ಧ್ವನಿಯ ಮಾಡುತ ಸಜ್ಜನ ಸಾಧು ಪೂಜೆ.
திருவடியை எண்ணியல்லால் கண்ணிலே மற்றோர் கடைக்கண்ணில்லேன் கடலடியே தொழுதடியேன். உன்னுள்ளே ஒன்பது வாசல் சிவனே உலகிலாமே உலகு கடலே.
அதாவது அந்த புலவனுக்கும் இவருக்கும் போட்டி நடக்குது. அருணகிரிநாதர் எங்க நீ பாட்டு பாடி முருகனை வர வை, அப்படி வர வைக்கும் போது இவ அம்மா, இவர் வந்து காளி பக்தர். அவர் என்ன செய்றாரு, அம்மா இப்போ வந்து அவன் முருகன் வந்து உன்னை பாட அரண்யில முருகன் கூப்பிடுவான், அந்த குழந்தைய விடாத, கெட்டியை இறுக்கி பிடிச்சிக்கோ, நீ விடவே விடாத அப்படின்னு. இவர் பாடுறாரு பாடுறாரு, அத்தனை பாட்டு பாடுறாரு, வரல. உடனே மயில் வகுப்புன்னு சொல்லக்கூடிய வேலி, அந்த மயிலை பற்றி பாடுறாரு. மயிலை பற்றி பாடும்பொழுது அப்போ தான் என்ன செய்யுது, அந்த மயில் அப்படியே சிறகடிச்சு நிற்கவும் அப்போ சொல்றார், இங்கே பாரு அருணகிரி, நான் நீ கூப்பிடுறதுக்கு வரணும்னு நினைக்கிறேன், ஆனால் எங்கள் அம்மா விட மாட்டாங்க, எங்கள் அம்மா மேலே ஒரு பாட்டு பாடு அப்படின்னோடனே அந்த அம்மாள் மேலே ஒரு பாட்டு பாடுறார். பாட்டோட அந்த பாட்டில் அப்படியே மதி மயங்கி இப்படியே இருக்கும்போது கையை விலகிட்டு மயில் மேலே ஏறி என்ன செஞ்சுறார், அப்படியே அந்த தூணை உடைச்சிக்கிட்டு திருவண்ணாமலையில் அந்த மெயின் அந்த முக்கியமான தலைவாசல் இருக்குது. அந்த தலைவாசல் வர முன்னால் என்ன இருக்குது, கம்பத்தாண்டார் அப்படின்னு பேர். அங்குள்ள அந்த தூணை உடைச்சி அந்த தூண் மடலில் வந்து காட்சி கொடுக்குறாரு. அப்புறம்தான் அவங்க அருணகிரிநாதருக்கு அந்த மயில் வகுப்பு பாடி அந்த மயில் மேல் வந்து கொடுத்தாரு. அப்படிப்பட்ட ஒரு சிறப்பு அந்த வாகனங்களுக்கு உண்டு. நீங்கள் நல்லா பார்த்தீங்கன்னா எங்கே வந்து ஈஸ்வரனோடு அம்பாள் இருக்கிறாளோ அங்கெல்லாம் அம்பாளுடைய வாகனம் வந்து நந்தி இருக்கும். ஆனால் தனியாக இருக்கல்ல மாரி காளி அங்கே அங்கே வாகனம் என்னது, சிங்கம். அப்போ அம்பாளோட கணவன் மனைவியாக இருக்கிற இதை கண்டுபிடிக்கணும்னா ரெண்டு பேருக்கும் என்னது வாகனம், காளை வாகனம். ஆனால் தனியாக அம்பாள் இருந்தால் எதில் இருப்பா, சிங்கத்தின் மேலே வீற்றிருப்பாய் அப்படின்னு வருது இல்லையா? அதான் அப்படிப்பட்ட அந்த கந்தர் அனுபூதி அருமையான பாடல். அனுபூதி அனுபூதி கந்தன்னா முருகன், அனுபவம் பூதினா செல்வம். அவர் பாடி பாடி கிடைக்கப்பட்ட செல்வம்.
நெஞ்ச கனகல்லு நெகிழ்ந்துருக தஞ்ச தரு சண்முகனுக்கு ஏச செஞ்சொல் புனை மாலை சிறந்திடவே பஞ்ச கர ஆணை பதம் பணிவாம். ஆடும் வடிவேலணி சேவலன பாடும் படியே படியாய் அருள்வாய் தேடும் கயமா முகனை செருவில் சாடும் தனியானை சகோதரனே. உல்லாசனராகுலயோகவித சல்லாப வினோதனமி அலையோ எல்லாம் அறையன்னை இழந்த நலம் சொல்லாய் முருகா சுரபூபதியே. வானோ புனர்வா கனல் மாருதமோ ஞானோதயமோ நவீன மறையோ யானோ வனமோ என்னையாண்ட இடம் தானோ பொருளாவது சண்முகனே.
நிஷ்காரணா நிஷ்கலங்கா நிர்வாணி நிரீஸ்வரா நீராகாரா நவகனி நிர்மலாமலநாசினி நிர்சப்தா நிரகங்காரா நிர்லோபாமோகநாசினி நிர்மமா மமதானந்தி நிஷ்காமாபநாசினி நிஷ்க்ரோதா குரோதசமனி நிர்லோபாலோகநாசினி நிஸ்சம்சயா சம்சயனி நிர்பவாபவநாசினி நிர்விகல்பா நிராகாரா நிர்வேதாவேதநாசினி निर्नासा नित्यवदनी निष्क्रिया निष्परिग्रहा निष्क्रोधा निष्कुला निराकारा निरत्यया दुर्लभा दुर्गमा दुर्गा दुर्गहर्ते।
மழலை பேசியே கண்ணன் மயக்கி விடுவான். மழலை பேசியே கண்ணன் மயக்கி விடுவான். பாட்டு பாடி ஆட்டமாடி ஓடி திரிவான். பாட்டு பாடி ஆட்டமாடி ஓடி திரிவான். ஓடி திரிவான் கண்ணன் உருட்டி விழிப்பான். ஓடி திரிவான் கண்ணன் உருட்டி விழிப்பான். குழந்தை கண்ணன் குழந்தை கண்ணன் மழலை பேசுவான். குழந்தை கண்ணன் குழந்தை கண்ணன் மழலை பேசுவான். மழலை பேசியே கண்ணன் மயக்கி விடுவான். மழலை பேசியே மயக்கி விடுவான். பால் வெண்ணெய் திருடியவன் ஓடி ஒழிவான், மயக்கி விடுவான். மழலை பேசியே கண்ணன் மயக்கி விடுவான். குழலூதி குழந்தைகளுடன் கும்மாளம் இடுவான். குழலூதி குழந்தைகளுடன் கும்மாளம் இடுவான். கும்மாளம் இடுவான் கண்ணன் கும்மாளம் இடுவான். குழந்தை கண்ணன் குழந்தை கண்ணன் மழலை பேசுவான். குழந்தை கண்ணன் குழந்தை கண்ணன் மழலை பேசுவான். மழலை பேசியே கண்ணன் மயக்கி விடுவான். மழலை பேசியே கண்ணன் மயக்கி விடுவான். குழந்தை கண்ணன் குழந்தை கண்ணன் மழலை பேசுவான். குழலூதி குழந்தைகளுடன் கும்மாளமிடுவான். குழலூதி குழந்தைகளுடன் கும்மாளமிடுவான்.
அன்பொன்றினால் அனைவரையும் தன்பால் இழுப்பான். அன்பொன்றினால் அனைவரை தன்பால் இழுப்பான். தன்பால் இழுப்பான், கண்ணன் தானே என்றிடுவான். தன்பால் இழுப்பான், எல்லாம் தானே என்றிடுவான். குழந்தை கண்ணன், குழந்தை கண்ணன் மழலை பேசுவான். குழந்தை கண்ணன், குழந்தை கண்ணன் மழலை பேசுவான். மழலை பேசியே கண்ணன் மயக்கி விடுவான். மழலை பேசியே கண்ணன் மயக்கி விடுவான். குழந்தை கண்ணன், குழந்தை கண்ணன் மழலை பேசுவான்.
கும்மி அடித்தாள். சிரத்தணிகள் சிலு சிலுக்க சரிந்து உடல் கொழுங்க பல பழத்த திலகம் மின்ன பறந்த நெற்றி சுட்டி பண்ண அன்னை வரலட்சுமி தேவி அசைந்து கும்மி அடித்தாள். பட்டாடைகள் சூழ்ந்து வர பாவையர்கள் சூழ்ந்து வர ஒட்டியாணம் கடந்து விழ கும்பர்கள் கண்டு மகிழ அன்னை வரலட்சுமி தேவி அசைந்து கும்மி அடித்தாள். தேவரெல்லாம் பார்த்திருக்க பூதர்கள் போற்றி நிற்க பாவை எம் மனம் கழிக்க பரமனும் கண்டு நகைக்க அன்னை வரலட்சுமி தேவி அசைந்து கும்மி அடித்தாள். மந்திரினி கௌரி கும்பாசுர மர்தினியும் மாகாசுர மகிஷாசுர மர்தினியும் அன்னை வரலட்சுமி தேவி அசைந்து கும்மி அடித்தாள். மத்தியில் தீபம் நிறுத்தி சுற்றி கும்மி அடித்தாள். மலர் கூடி கமல் கூடி மாதரெல்லாம் பாடி வர அன்னை வரலட்சுமி தேவி அசைந்து கும்மி அடித்தாள். கும்மிதனை பாடினோர்க்கு குறைகளும் வாராது நிலம்பல வனங்கள் தீங்கி மனவனமா வாழ்ந்திடுவார் அன்னை வரலட்சுமி தேவி அசைந்து கும்மி அடித்தாள். அன்னை வரலட்சுமி தேவி அசைந்து கும்மி அடித்தாள்.
கேளிரையே உந்தன் பாலகனா அவன் நாயர் குல பெற சாயும் முன்னே. கேளிரையே உந்தன் பாலகனா அவன் நாயர் குல பெற சாயும் முன்னே. போய் வரும் முன்னே ஸ்ரீமலையில் புகுந்து 1000 பசுக்களை அவிழ்த்து விட்டார். கண்ணன் 1000 பசுக்களை அவிழ்த்து விட்டார். ராத்திரி ஜாமத்து வேளையிலே பாலை பாத்திரத்தில் வைத்து காய்ச்சையிலே, ராத்திரி ஜாமத்து வேளையிலே பாலை பாத்திரத்தில் வைத்து காய்ச்சையிலே, சேத்தனை தேங்கைய நீத்திர பொத்திய தோட்டத்தை நீரோடு கொள்ளையிட்டார். கண்ணன் தோட்டத்தை நீரோடு கொள்ளையிட்டார். பொல்லாத கோபியரம்மா, இவர்கள் பொல்லாத கோபியரம்மா, இவர்கள் இல்லாத வார்த்தைகளை சொல்லுதாரம்மா. பொல்லாத கோபியரம்மா, இவர்கள் இல்லாத வார்த்தைகளை சொல்லுதாரம்மா. இருட்டில ஊறி எட்டுமா அம்மம்மா, இருட்டில ஊறி எட்டுமா, இவர்கள் உருட்டு பிரட்டு இங்கு சரி கட்டுமா. பொல்லாத கோபியரம்மா, அம்மம்மா பொல்லாத கோபியரம்மா. வெண்ணெய்தானும் இங்கு இல்லையா அம்மம்மா, வெண்ணெய்தானும் இங்கு இல்லையா, இவர்கள் ஊத்தனாத்த வெண்ணெய் தேடி உண்ண வேணுமா, வெண்ணெய்தானும் இங்கு இல்லையா அம்மம்மா, வெண்ணெய்தானும் இங்கு இல்லையா, இவர்கள் ஊத்தனாத்த வெண்ணெய் தேடி உண்ண வேணுமா. பொல்லாத கோபியரம்மா, அம்மம்மா பொல்லாத கோபியரம்மா, அம்மம்மா பொல்லாத கோபியரம்மா. ரூபிணியே மகிஷாசுரமர் அம்பிகையே, பரம கிருபாகரி பார்வதியே பரமேஸ்வரியே ஜெகதம்பிகையே, மங்களமே தந்து எங்களை காத்தருள் மனமு வந்து அருள் தருவார். ஐங்கரனை பெற்ற அன்னையே உன்னை நம்பிடும் எம்மை காப்பாயே, நம்பிடும் எம்மை காப்பாயே.
ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி ஆதிபராசக்தி, ஓம் மங்களேஸ்வரி சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி காஞ்சி காமாட்சி அரோகரா. ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி.
ஆளே இருக்கு.
அபாயம் யாவும் போம் உபாயம் அறிவோம்.
அபாயம் யாவும் போம் உபாயம் அறிவோம்.
மகாதேவா தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி, அன்னற்றி சிதவேசா.